இந்த டான்ஸ் எல்லாம் பாட்டி நல்லா ஆடுற பாட்டி. என்ன கேமரா முன்னாடி போய் இப்படி அக்கலை காட்டிட்டு இருக்கீங்க? அப்படி இல்லை பாட்டி, அத மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி
ஐயோ.
அவங்க எப்படி ஹீரோயின் வந்து அழகா அப்படி பண்ணுவாங்க, நீங்க இப்படிங்கிறீங்க.
அது நீ அந்த ஹீரோனையே கூட்டு வந்து செய்யலாமா?
தம்பி இங்க வாயேன். பாட்டி அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் கிளாப் பண்ணிக்கலாம்.
கைத்து
பண்ணுங்க கிளாப்பு.
நான் உங்களை பண்ண சொன்னேன் பாட்டி. இப்போ இந்த ஸ்டெப்பு இதே பாருங்க, எனக்கே மறந்துடுச்சு.
பஞ்சம்.
பஞ்சாங்கம் நீ பாடு, பந்த காலும் நீ போடு, உன் மார்பில் சாயாது தூங்காது கண்ணு, தூங்காது கண்ணு, உனக்காக அந்த ஸ்டெப் இதுதான். இது போட்டு பாட்டி, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த எவ்வளோதான் ஸ்டெப்பு. என்ன பாட்டி? இதே பாரு பாட்டி, இங்கே பாரு, இப்படி வச்சுக்க, வச்சுக்கிட்டு இதுதான் பயங்கரமாக இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த டான்ஸ் எல்லாம் பாட்டி நல்லா ஆடுற பாட்டி.
இப்பதானே ஆர்வம் வந்திருக்கு.
இப்படி அப்படி போட்டு இப்படி இப்படி போட்டு இப்படி பண்ணணும். இப்படி 1 2 3, சாரி 1 2 2 தான். 2 பண்ணிட்டு 3 4, இந்த பக்கம் மாட்டு 4 5 6 அப்படி. இதே பாரு பாட்டி, இப்படி 1 2 போடுங்க. என்ன கேமரா முன்னாடி போய் இப்படி அக்கலை காட்டிட்டு இருக்கீங்க? அப்படி இல்லை பாட்டி, அத மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி
ஐயோ.
புள்ளியோட விட்டாக்கா அது காலித்தனமா ஆடிடும். அது
உங்க மூஞ்சி தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் தெரிய மாட்டேங்குது.
சிம்பிளா ஈஸியா தான் பாட்டி, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புரியுதுங்களா? அதே பாருங்க, 1 2 1, இங்க 2 3, அடுத்து வந்து இப்படி 3, இது 4, இங்க பாருங்க 3, இப்படி 4 5.
திரும்பி
இப்படின்னா என்ன பாட்டி?
அவங்க எப்படி ஹீரோயின் வந்து அழகா அப்படி பண்ணுவாங்க, நீங்க இப்படிங்கிறீங்க.
அது நீ அந்த ஹீரோனையே கூட்டு வந்து செய்யலாமே.
தம்பி இங்க வாயேன்.
அவனை
பாட்டி இங்க பாருங்க, இந்த ஸ்டெப்பு. அப்புறம் இப்படி இப்படி பாட்டி, நான் எப்படி அழகா ஸ்டெப்.
மயக்கம் மயக்கம் தெரியல.
சரி பாட்டியால முடியல. இதான் பாட்டி, இதை மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணிடலாம், வெளில வந்து வைரல் ஆகிடும்.
எட்டுதான்
உடம்பு இன்னைக்கு 10 நாளாக ஜுரம் அடிச்சு வந்து
இல்லை அந்த மாதிரி சொல்லாத பாட்டி, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா வந்து வீடியோவில் வந்து போட விட மாட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னா சொல்லக்கூடாது, அப்புறம் என்ன வந்து நெகட்டிவாக பேசுவாங்க.
ஒன்றும் தெரியாது.
என்னகிட்ட சொன்னாலும் அங்கே போவோம், அதெல்லாம் பார்த்துருவாங்க. நிற்க முடியலையா?
உக்காந்துக்கிட்டே சரி.
சரி பாட்டி, இப்போ அடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் பண்ணி காட்டுறேன்னு சவால் விடுங்க. சொல்லுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் பாட்டியை வச்சு
ஒரு வாரத்தில் இந்த பாப்பா வச்சு
என்னது
ஐயோ பாப்பால வச்சான்
அது இந்த பாப்பா இது அது
ஒன்று டான்ஸ் பண்ண வச்சிங்க.
சும்மா ஒரு பேச்சு.
விட்ட கற்றுக்கிறேன், அதை விட்ட கற்றுக்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, நான் கற்றுக் கொடுத்துருவேன் பாட்டி, ஒரு வாரத்தில் பொறுமையாக சொல்லு பாட்டி சும்மா.
ஒரு வாரத்தில்
ம்
என்ன
ப்ராக்டிஸ் எடுத்து டான்ஸ்
ப்ராக்டிஸ் எடுத்து
பேட்டி சேர்த்து கற்று கொடுத்தாங்க.
என்னது
ஒரு சத்தியமா கத்துக்குது.
என்ன மூவின்னு சொல்லுங்க. மூவி பேர் தெரிலனா
அதெல்லாம் என்ன நீ சொன்னால் தெரியும்.
வந்தா கத்து
என்ன தெரியும்?
படம் பேர் சொல்லு பாட்டி.
நான் எந்த படம் பார்த்து கேட்டேன்?
ஏதாச்சும் ஒரு படம்.
டியூட் படம்.
டியூட் டியூட் டியூட்
ஆ டியூட் டியூட் சொல்லுங்க.
டியூட்
டியூட் படத்தில் வந்து அந்த படத்தை வந்து ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கோம்.
டியூட் பார்த்து ரீக்ரியேஷன் பண்ணுறோம்.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் வந்து
ஒரு வாரத்தில் வந்து பண்ணுறோம்.
கம்பல்சரி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ரீக்ரியேஷன் பண்ணி வைரல் ஆக்குறோம்.
கம்பல்சரி ஒரு ஆக்கலாம்.
என்ன ஆக்குறோம்? சோறாக்குறோமா? ஆமாவா பாட்டி, வைரல் ஆக்குறோன்னு சொல்லுங்க பாட்டி.
ஒரு கோயிலாக்கம்
பயிரில் ஆக்குறோம்.
கோயிலாக்கம்.
ஆ
அது என்ன இப்போ போடு. என்ன
நீ வெத்தலை பாக்கு போடு பாட்டி.
என் போட்டில் திப்பிட்டு நேர்த்தியா
சரி கொஞ்சம் வெத்தலை பாக்கிட்டு ரெண்டு பேரும் போட்டு இன்னும் ஒரு 2 ஸ்டெப்பு போட்டால்
நான் பின்னாடி கிடக்கு பாருண்ணா, அங்க கிடக்கு பாரு.
அது இது இப்படி வைக்கல.
வெத்தலை இல்லை
அதுக்கு சொல்லுவாங்க.
சரி வெத்தலை இருக்கு.
இதுக்கு மேல.
இப்போல்லாம் வந்து முன்ன மாதிரி இல்லை. இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லைங்க பாட்டி. எல்லாமே வெத்தலை பாக்கு போடுறது எல்லா பழக்கமும் உலகத்தில் உள்ள கெட்ட பழக்கம் எல்லாம் கற்றுக்கிட்டேன். நல்லது தானே இது?
ஆ நல்லது நல்லதுதான் நல்லதுதான்.
கெட்டதா நல்லதா?
நல்லதா?
ம்
ஏன்
அது இப்போ அதனால ஆசி வச்சுருந்த கொஞ்சம் கொடுக்கணும் இல்லை.
ஆஸ்பத்திரியில்?
ம் அதுக்கு தான் இந்த வேலை
அப்படிதானே அவங்க மாமா அவங்க அம்மாவோட கொண்டு போய் வச்சிருக்கு.
ஏய் கம்முன்னு இருடா. இல்லை இந்த பூசணி தழை பறிச்சுட்டு வா.
அது
வெத்தலை பார்க்க இப்போ வெத்தலையும் பூசணிலையும் ஒரே மாதிரி தானே பாட்டி இருக்கும்.
ஆமாம்,
பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்துட்டு வா.
ஒரே மாதம் போட்டு சுண்ணாம்பு போட்டினா
இந்த பக்கத்தில் இங்கே இங்கடா. டேய் டேய் இங்கே கீழே இருக்குடா, அதை பறிடா.
அது நல்லா இருக்காது.
அதை போட்டு சுண்ணாம்பு போட்டினா
டேய் தம்பி நீ இறங்கிடுறா.
இல்லை அது எப்போ அது போல ஏறி ஏறி தானே இந்த உலகத்துக்காயம் மேலே இருக்குது.
அடப்பாவி. டேய் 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 ஒன்று போதும்டா. ஐயோ டேய் நின்றுக்கிட்டே பறிக்கலாம். தே இருக்கு. 2 வயசு குழந்தை நின்றுட்டு பறிக்கும். பாரு பாட்டி, இது வெத்தலை, இது வந்து
ம் ம்
பூசுதான் இலை.
பூசண இலை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
இப்போ எது போட்டால் நல்லா இருக்கும்?
இது போட்டால் நல்லா இருக்கும்.
ஏன் ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு?
அது போட்டாக்கா வாயெல்லாம் சுட்டு போடும்.
எது பூசண இலை?
ம்
சரி நான் வந்து இந்த வெத்தலையை நான் போடுறேன், உங்களுக்கு வந்து பூசண இலையை மடிச்சு தரேன், நீங்கள் போடு.
போடு. எனக்கு வேணாம் சாமி.
அந்த காலத்துல வெத்தலை இல்லைன்னு வச்சுக்கணே, எங்களை கடைக்கு போக சொல்லுவான். 5 ரூபா 10 ரூபா காசு கொடுத்துட்டு. நாங்கள் போய் இதே போல வெத்தலையை வாங்கி இதே போல இருக்குல்ல பூசணி கொண்டு வந்து விட்டு விட்டுருவோம்.
ஆ புரியல என்னது?
பூசணி கொண்டு வந்து கொடுத்துருவோம். அப்படியே கொண்டு தின்னுட்டு கடைசியில் நாங்கள் சிரிச்சு
வெத்தலையை நீங்கள் எடுத்துட்டு பூசண இலையை வந்து
ம்
காசு நாங்கள் எடுத்துப்போம், பூசணி இது கொடுத்துருவோம் வெத்தலை என்னன்னு.
ஆ ம் பாட்டி இது என்ன பாட்டி?
போயில.
அதானே பார்த்தேன், பயந்துட்டேன்.
ம்
ம்
அவங்களுக்கு தான்.
பாட்டி
ம்
சரி பாட்டி, நம்ம அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி.
அடுத்த வாரம் வந்து இந்த
ம்.
ப்ராஜெக்டா?
என்னது?
ப்ராஜெக்ட்.
பாடுவோம் அந்த பாட்டு.
ஜாக்கெட்டா?
ஐயோ, என்னைக்கே என்னையே மறக்க வச்சுட்டேன் நான்.
ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்ட் தானே சொன்னேன்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்த வாரம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம், நல்லா தரவாக பண்ணிவிட்டு. சரி பாட்டி, வரேன் பாட்டி.
ம், பத்து.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மட்டும் சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம். கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
அதை நான் சொல்லவே சொல்ல பாட்டி.
ம்.